Yali, Yali இதில் எது சரியான உச்சரிப்பு? அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை முழுசா பாருங்க. இந்த உலகத்திலேயே வாழ்ற மிகப்பெரிய உயிரினம் எதுன்னு கேட்டா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? சிங்கம், புலி. ஆனா இது எல்லாத்தையும் விட மிகப்பெரியது யானை அப்படின்னு நீங்க சொல்வீங்க இல்லையா? ஆனா இந்த யானையை தன்னுடைய ஒரே அடியினால வீழ்த்தி தன்னுடைய நகங்களால தரதரன்னு இழுத்துட்டு போய் தன்னுடைய ஒரே வீச்சுனால அதனுடைய வெண்மையான தந்தங்களை பிடுங்கி எறிகிற அளவுக்கு வலிமையா ஒரு உயிரினம் நம்ம தமிழகத்துல, நம்ம தென்னிந்தியாவில் வாழ்ந்ததா நம்பப்படுது. அந்த உயிரினம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். அது என்ன உயிரினம், அது எதுன்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா பாருங்க. Yali, Yali இதில் எது சரியான உச்சரிப்பு? அது தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவை முழுசா. நம்முடைய தென்னிந்திய சிற்பக்கலைகள் உலகளாவிய பேர் பெற்றது. குறிப்பா நம்முடைய தமிழகத்தில் இருக்க சிற்பங்கள் எல்லாமே உலகளாவில பல பேரை அதை நோக்கி இழுத்திருக்கு. நம்முடைய தமிழகத்தில் இருக்க கோவில்களில் பெரும்பாலும் அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள், அந்த பகுதியில் வாழ்ந்த உயிரினங்கள், குதிரையில் போர் புரிகிற மாதிரி போர் வீரர்கள், இப்படின்னு பல எண்ணற்ற சிற்ப வகைகள் இருக்குது. ஆனால் பெரும்பாலான கோவில்களில் பெரும்பாலான இடங்களில் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் பெரும்பாலான இடங்களில் உங்களால் பார்க்க முடியும். அந்த சிற்பம் தான் Yali. இந்த யாழிங்கிறது நம்முடைய சிற்பக்கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் இந்த யாழிங்கிறது பண்டைய காலத்தில் நம்முடைய தென்னிந்திய காடுகளில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய உயிரினம், இந்த விலங்கு ஒரு போர் விலங்காக கூட பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருவேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இந்த பகுதியில் நம்ம எதை பார்க்க போறோம்னா, இந்த யாழிங்கிறது என்ன, அது சங்க காலத்தில் உண்மையாகவே இருந்ததா இல்லையா அப்படின்னு நம்முடைய இலக்கியங்கள்லையும் நம்முடைய வரலாற்று தொன்மைகளை வச்சும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த யாழியை ஒவ்வொரு தோற்றமாக நம்ம ஒவ்வொரு இடத்துல வந்து பார்க்க முடியும். உதாரணத்திற்கு ஒரு மூன்று மிக முக்கியமான யாழிகளை வந்து சொல்லுவாங்க. ஒன்று வந்து சிங்க முகம் கொண்ட Yali, இன்னொன்று மகர யாழின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று கஜயாழி அல்லது ஆனையாழி. அதாவது இந்த சிங்க முகம் கொண்ட ஆழிங்கிறது என்னன்னா, இந்த Yali வந்து தன்னுடைய முகம் வந்து சிங்க முகமாக இருக்குமா, மகர யாழிங்கிறது ஆட்டினுடைய முகத்தை கொண்டிருக்கும், இந்த கஜயாழிங்கிறது யானையுடைய முகத்தை கொண்டிருக்கும். இந்த யாழிங்கிறது ஒரு யாழிலேயே பல உயிரினங்களை கலந்து அந்த வடிவம்ங்கிறது இருக்கும். உதாரணத்திற்கு தலை வந்து சிங்கமாக இருந்தால் உடல் வந்து குதிரையோட உடலாக இருக்கும், காலில் இருக்க நகங்கள் வந்து புலிகளுடைய நகங்களாக இருக்கும், அதனுடைய நாக்கு வந்து ஒரு சில நேரங்களில் பாம்பு போல நீண்டு இருக்கும், இல்லை அதனுடைய தலை வந்து முதலை போல இருக்கும். இப்படி பல எண்ணற்ற உயிரினங்களை கலந்து ஒரு உயிரினமாக அவங்க வந்து உருவாக்கியிருப்பாங்க. இது வந்து பல பேருக்கு இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம்ங்கிறது வருது. இப்படி பல உயிரினங்கள் இருந்து ஒரு உயிரினம் உண்மையாலுமே இருந்திருக்க முடியுமா, இல்லை இந்த உயிரினம்ங்கிறது இந்த சிற்பம் செதுக்கின மக்களுடைய கற்பனையில இப்படியெல்லாம் ஒரு உயிரினம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்த ஒரு உயிரினமா இருக்குமா அப்படிங்கிறதுல தான் பல பேருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும்.
ஆனால் இந்த சந்தேகம்ங்கிறது ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய ஒன்று. அந்த ஆய்வுல தான் இதற்கான முடிவு நமக்கு தெரியும். இதுவரை அது போல ஒரு ஆய்வு வந்து இந்த யாளிங்கிற உயிரினத்தை வச்சு நமக்கு எந்த ஆய்வுமே அதை நோக்கிய ஒரு ஆய்வு வந்து வெளிவரல. அந்த ஆய்வுகள் வந்தால் இதற்கான பதில் நமக்கு தெரியலாம். இந்த யாளிங்கிற ஒரு உயிரினத்தை குறிப்பிடும்போது அதை நீங்கள் அந்த சிற்பங்களில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதனுடைய கால்களில் யானைகள் வந்து இருக்கும், அதனுடைய கால் நகங்களில் சிங்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எதை குறிக்குதுன்னா, அந்த யானைகள் வந்து அதனுடைய கால் அளவுக்கு தான் இருக்குது, அந்த சிங்கங்கள் எல்லாம் அதனுடைய கால் நகங்கள் அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு யானை எவ்வளவு பெரியதாக இருக்கும், அந்த யானை அதனுடைய கால் அளவுக்கு இருக்குன்னா அந்த உயிரினம் எவ்வளவு பெரிய உயிரினமாக வாழ்ந்திருக்கும். இந்த யாழிக்கு இன்னொரு பெயர் வியாழம்னு சொல்லுவாங்க. வியாழம்னா நம்ம Tamil மொழியில பாம்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த யாழிக்கும் பாம்புக்கும் என்ன சம்பந்தமா இருக்கும்? எதனால இதை இரண்டையும் வந்து இணைச்சிருக்காங்க? எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இப்போ மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வருவோம். சரி, இந்த யாளிகள்ங்கிறது இந்த சிற்பத்துல மட்டும்தான் இருக்கான்னா இல்லைங்க, நம்முடைய Tamil இலக்கியத்துல கூட இந்த யாளிகள் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த யாளிகள்ங்கிறது வெறும் கோயிற் சிற்பங்கள்ல மட்டும்தான் இருக்குன்னா அந்த சந்தேகம் சரியானது. ஆனா இந்த யாளிகள்ங்கிறது நம்முடைய இலக்கியத்துல கூட இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அகநானூறு போன்ற நூல்கள்ல கூட இந்த யாளியை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போமா? அகநானூறுங்கிற ஒரு நூல்ல இடும்படு வரியா வளம்படு வேட்டத்து வாழ்வரி நடுங்க புகழ் வந்து ஆழி உயர்நுதல் யானை புகர்முகத் தொற்றி அப்படின்னு நக்கண்ணையார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாடியிருக்காரு. இதனுடைய பொருள் என்னன்னா, புலி வந்து தான் ஒரு இரையை வந்து வீழ்த்திட்டா அந்த இரை இடது பக்கம் விழுந்தா அந்த இரையை வந்து சீண்டி கூட பார்க்காதான். ஆனா அப்படிப்பட்ட புலியே பார்த்து நடுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய யானையை தன்னுடைய இடக்கரத்தால வீழ்த்தி அந்த யானையை தன்னுடைய நகத்தினால தரதரன்னு இழுத்துட்டு போய் தன்னுடைய வலக்கரத்தினால ஒரே வீச்சில் அதனுடைய தந்தத்தை பெய் தெரியுமா, அந்த அளவுக்கு வலிமையானது இந்த Yali அப்படின்னு இந்த பாடல்ல குறிப்பிடுறாரு. இதை கேட்கும் பொழுதே நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு உணர்வு வருது இல்லையா? இப்படி ஒரு யானையவே இந்த அளவுக்கு வீழ்த்துற அளவுக்கு ஒரு உயிரினம் வாழ்ந்திருக்க முடியுமா? அப்படி வாழ்ந்திருந்தா அந்த உயிரினம் எவ்வளவு பயங்கரமா இருந்திருக்கும். அதை பார்க்கும் பொழுது நேரில் இருந்த அந்த மனிதர்கள்லாம் எவ்வளவு பயந்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு இப்போ அதை யோசிக்க தோணுது இல்லையா? இதே போல நம்முடைய சித்தர்களுடைய பாடல்கள்ல கூட இந்த யாளிங்கிறது வந்திருக்கு. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த ஒரு பாடலை பார்ப்போமா? நன்முருங்கை தழை நெய்வார் துண்ணில் யாழியென வெஞ்சுவார் போகத்தில் அப்படின்னு அகத்தியர் இந்த யாழியை குறிப்பிட்டு பாடியிருக்கார். அருவியார்க்கும் பெருவரை அடுக்கத்தாளி நன்மான் வேட்டெழுகோள் அப்படின்னு நற்றிணைங்கிற ஒரு நூல்லையும் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறிஞ்சிப்பாட்டு, புறநாற்றுப்படை, திருமுதுகுன்ற தேவாரம் இப்படின்னு பல எண்ணற்ற நூல்கள்ல இந்த Yali வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி இத்தனை இலக்கிய நூல்களில் குறிப்பிட்டிருக்கும் பொழுது அந்த யாளிங்கிறது ஒருவேளை உண்மையாவே வாழ்ந்திருக்குமா, இல்லை அது கற்பனை கதாபாத்திரமா? அதை நான் உங்க முடிவுக்கே விட்டுறேன்.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, இந்த யாளியோட சிற்பங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்ப்போமா? இந்த யாளிங்கிறது பொது ஆண்டு 25,000த்திற்கு பிறகுதான் வந்து நம்முடைய தென்னிந்திய காடுகளில் வாழ்ந்திருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. நம்முடைய தமிழகத்தில் கற்றளி கோவில்கள்ங்கிறது கிபி 800ஆம் ஆண்டுல இருந்து தான் வருது. பராந்தக சோழனுடைய காலத்துல இருந்து தான் வருது. அதுக்கு முன்னாடி எல்லாமே நம்முடைய தமிழகத்தில் செங்கற்களை வச்சு தான் கோவில்கள் வந்து கட்டினோம். அப்படி கட்டின கோவில்களில் இந்த சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியல. ஆனால் கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்த கோவில்களில் இந்த யாளியுடைய சிற்பங்கள் நிறையவே இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வருது. அது என்னன்னா, பல்லவர்கள் அதற்கு முன்னாடியே குடைவரை கோவில்கள் வந்து கட்டி, ஆனால் அந்த குடைவரை கோவில்களில் இந்த யாளிக்கான ஒரு சுவடுங்கிறது பெருசா நம்மளால பார்க்க முடியல. அதற்கான காரணம் என்னவா இருக்கும்? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த யாளிகள்ங்கிறது திருக்குறுங்குடி அப்படிங்கிற ஒரு கோவில்ல இந்த யாளிக்கான ஒரு மண்டபமே இருக்கு. அதுல வந்து நிறைய யாளிக்கான சிற்பங்கள் 3 டைமென்ஷன் அப்படின்னு சொல்லப்படுற முப்பரிமாணத்துல அந்த யாளிகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். கண்டிப்பா உங்களால முடிஞ்சா ஒரு முறை அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த யாளிகளுக்கான இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த உலகத்திலேயே அதிகமாக இடம்பெற்ற ஒரு உயிரினம், அதாவது சிற்பங்கள்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு உயிரினம்னா அது இந்த Yali தான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் இந்த யாளிகளுடைய சிற்பங்கள் இருக்கும். இந்த யாளிகளுடைய சிற்பங்கள்ல நாம ஒரு சில இடங்கள்ல பார்க்க முடியும், இந்த யாளிகள் மேல போர் வீரர்கள் அமர்ந்திருக்க மாதிரி. அப்படின்னா இந்த யாளிகளை நம்முடைய Tamil மன்னர்கள் போர்களுக்கும் பயன்படுத்தியிருப்பாங்களா? ஆனா அதற்கான ஒரு சான்றுங்கிறது இதுவரை நம்முடைய Tamil இலக்கியத்துல வந்து இல்லை. ஒருவேளை நம்முடைய Tamil போர் வீரர்கள் இந்த யாளியை பயன்படுத்தியும் இருக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியும், நம்முடைய ராஜராஜ சோழன் வந்து யானைகளை கொண்டு அந்த பெரும் கோயிலை வந்து கட்டினார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த யாளிகளையும் ஒருவேளை பழக்கப்படுத்தி தன்னுடைய போர்களுக்காக நம்முடைய Tamil மன்னர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். சரி, இந்த யாளிகள்ங்கிறது தென்னிந்தியாவில் மட்டும்தான் இருக்கானா? அப்படி இல்லைங்க. இந்த யாளியுடைய சிற்பம் குஜராத்தில் கூட இருக்கு. குஜராத்தில் இருக்க மெக்சனா அப்படிங்கிற ஒரு கோவில்ல இந்த யாளியுடைய சிற்பம் வந்து இருக்கு. இந்த கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி நம்முடைய தென்னிந்தியாவில் மட்டும் இல்லாமல் நம்முடைய இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே இந்த யாளிங்கிற ஒன்று வந்து பல்கி பரவி இருக்கு. இந்த அங்கோர்வாட்டில் கூட நம்ம முன்னாடியே குறிப்பிட்டிருந்த மாதிரி டைனோசர்கள், யாளிகளுடைய சிற்பங்கள்லாம் இருந்திருக்கு. அதுல குறிப்பிட்டிருந்த அந்த டைனோசருங்கிறது முதல்ல யாராலையும் ஒத்துக்கொள்ளப்படலை. அந்த மாதிரி ஒரு உயிரினமே இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதற்கு பிறகு அதை பற்றி ஆய்வு செய்த பொழுது அந்த டைனோசருங்கிறது ஒன்று இருந்திருக்கு அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதே போல இந்த யாளிகள் பற்றியும் நம்ம ஒருவேளை ஆய்வு செய்தா இந்த யாளிகள் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு உயிரினமா இல்லை இது கற்பனை கதாபாத்திரமாங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த யாளிகள் பற்றிய ஆய்வுகள் இதுவரை முன்னெடுக்கப்படலை. அதற்கு என்ன காரணம்ங்கிறது தெரியல. ஆனால் அப்படி முன்னெடுக்கப்பட்டா இதுல புதஞ்சிருக்க பல விஷயங்கள் வெளியே வரும். இந்த யாளிகள் போலவே நம்முடைய உலகத்தில் பல இனத்தவர்கள் பல விதமான ஒரு உயிரினங்களை வச்சுருக்காங்க. உதாரணத்திற்கு சீனர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து டிராகன்கள் அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் திருவிழாங்கிறது ஒன்று பெருசாகவே நடக்கும். அந்த டிராகன்கள்ங்கிறது ஒரு காலத்தில் அவங்களோட வாழ்ந்த ஒரு உயிரினமாக அவங்க வந்து நினைப்பாங்க. அதே போல் டைனோசர்ஸ், நம்ம எல்லாம் அந்த படத்தெல்லாம் பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டிருப்போம். அந்த டைனோசர்ஸும் வாழ்ந்திருக்கு. அதே போல் இந்த யாழியும் வாழ்ந்திருக்கலாம், இல்லை இது ஒரு கற்பனை கதாபாத்திரமாகவும் இருக்கலாம். அதை வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அதை பற்றிய ஆய்வு மட்டும்தான். இந்த யாழிங்கிறது நம்முடைய இலக்கியங்களில் நிறைய இடங்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வைத்து பார்க்கும் பொழுது எனக்கு என்னவோ இந்த யாழிகள் ஒருவேளை வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது? அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எதை பற்றி பேசலாங்கிற ஒரு டாப்பிக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri.